வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று பிரதோஷம் வழிபாடு. ஆமாங்க, இன்னைக்கு நந்தி பெருமானுக்கு மாலையில் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் சிவன் கோயிலில் நடைபெறும். அதை போய் கண்டு கழிச்சிங்கன்னா உடல் பிணி அகலும், தீர்க்க ஆயுசு கிடைக்கும். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் இன்று நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பது நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை உத்திராட நட்சத்திரம். அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை தைத்துள கரணம். அதன் பிறகு இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை கரசை கரணம். அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை மிருகசீரிட நட்சத்திரமும், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்காக மன வருத்தமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதை கண்டு நீங்கள் மன வருத்தமோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க.
இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்துங்க, உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுடைய முயற்சி அனைத்தும் பலிதம் கொடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் உங்களை உங்களுக்கு முயற்சிக்கு இறைவனுடைய அருளாசி கிடைக்க போகுதுங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு, உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் என்ற வீதத்தில் இன்னைக்கு எதை செஞ்சாலும் பா வேகமாக செய்து முடிப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு புதிய, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால புகழ் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் இன்னார் தான் அந்த காரியம் செஞ்சு முடித்தாங்க, இவங்களால தான் இன்றைக்கி நான் இப்படி இருக்கேன், இல்லைன்னா இவங்களால இல்லைன்னா நான் இருக்கவும் முடியாது, அப்படியெல்லாம் உங்கள் மீது அளவு கடந்த பாசத்தையும் புகழையும் செலுத்தக்கூடிய நபர்கள் இன்றைக்கி நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் மன சந்தோஷம் ஏற்படும். அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடை இருந்ததெல்லாம் விலகக்கூடிய நாளாகவும், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் அது இன்னைக்கு அலைச்சலால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை இன்னைக்குங்க. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசை இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆமாங்க, இன்றைய நாள் கொஞ்சம் ஆசையை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருப்பது என்பதை மறந்துடாதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் சந்திராஷ்டம சூழ்நிலை இருக்கிறதுனால ஆசையை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. உடன் அதாவது வந்துங்க பணியை துரிதப்படுத்துங்க, வேகத்தை கொடுங்க, விவேகத்தை கடைபிடிங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுபவம், புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழம்பிய மனது தெளிவுபடும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால எந்த எந்த சூழல்லையும் வறுமை வந்தாலும் நீங்கள் நேர்மையை விட்டு பேச மாட்டீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய நேர்மையால் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை அதிகமாக இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால செய்தி வரும் செய்தி சுப செய்தியாக உங்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுப செய்தியால் சந்தோஷம் அடையக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். அதை கண்டு உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், பூரிப்பு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாள் ஒரு நல்ல செய்தியோடு இன்னைக்கு துவங்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படுங்க இன்னைக்கு. உத்தரா உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு கடைசி நேரத்தில் வாய்ப்பு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. அதுக்கு என்ன செய்யணும், நீங்கள் காலையிலே விநாயகர் பகவானை கண்டுக்கிட்டு போனீங்கன்னா எல்லாம் தொட்டது எல்லாமே இன்னைக்கு தொடங்கக்கூடிய நாளாக கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். இன்றைய நாள் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனுசரித்து கொஞ்சம் போனீங்கன்னாக்கா ஆச்சரியத்தக்க வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தாமதங்கள் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் மனசஞ்சலம் ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உயர் நிலைக்கு அடையிறதுக்கான மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்தது பேசி முடிப்பீங்க இன்னைக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஸ் விஷயத்தில் இருந்த நெருக்கடி மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு நாளில் லாபம் ஏற்படும். உங்களை எதிர்த்து நின்ன வியாபாரி இன்னைக்கு காணா போயிடுவாங்க. அதனால் நீங்கள் வச்சது தான் இன்னைக்கு ராஜா, நீங்கள் தான் வியாபாரத்தில் கிங் மேக்கர். எஸ், அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக சிறப்பாக இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில மாற்றங்கள் இன்னைக்கு கடைசியில் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்னைக்கு நாள் கொஞ்சம் செலவு கொஞ்சம் வாயை விட்டு அதிகமாக பேச வேண்டாம். அது செலவு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. அதனால் முடிந்தவரை சிந்தித்து செயல்பட்டால் கொஞ்சம் வேகத்தை குறைச்சி பேசுனீங்கன்னா அந்த செலவு கொஞ்சம் கட்டுப்படி ஆகுங்க. சரிங்களா? கட்டுக்கடங்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பம் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக செல்லணும். வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வெற்றி ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட வெற்றியாக அமையும். இன்னைக்கு இன்றைய நாளில் எது செஞ்சாலும் அது ஒரு நல்ல சீக்கிரம் முடியும். அந்த முடித்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலனை கிடைக்கும் போது அதன் காரணமாக மனம மன மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை தேவை. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விழிப்புணர்வு அவசியம் தேவைங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சிருக்கிறதுனால சில குழப்பங்கள் நீடிக்கும். மனசுக்குள்ள ஒரு எண்ணங்கள் எல்லாமே பார்ப்போம் எடுப்போம் அப்படின்னு நெகட்டிவ் திங்ஸ்ம்பாங்கள்ல, அது மாதிரி எதிர்மறை சிந்தனைகள் தோன்றக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதன் காரணமாக எண்ணங்களிலே ஒரு தெளிவற்ற நிலை இருக்கிறதுனால இன்றைய நாள் அதிர்ஷ்டமான தினமாக மாற்றணும்னா நீங்கள் அருகில் உள்ள குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு இது ஏன் ஒரு தே கோயிலுக்கு சென்று போனீங்கன்னாக்கா இன்றைய நாள் சிறப்பாக அமையும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருத்தி அம்சம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிக்கனி உங்கள் கையில் வந்துடும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உழைப்புக்கு நிகர் எதுவும் இல்லை என்பதை நீங்கள் இன்றைக்கி புரிஞ்சிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்படுறதுக்கான சூழல் அமையுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.